தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ ஆசைப்பட்டது போலவே உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா ஓடோடி வந்தேன். உனக்கு என் மேலே சின்ன சந்தேகம் இருந்தாலும் நான் சொல்கிறத கேட்க வேணாம். என் மேலே முழு நம்பிக்கை வச்சிருந்தீனா மட்டும், நான் உனக்கு நல்லது செய்வேன்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்லமே. என் அன்பும் அருளும் ஆசையும் பெற்ற என் செல்ல குழந்தையான உனக்காகவே, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காகவே அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்தேன். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் தனக்கு பிடிச்சவன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க, தனக்கு பிடிக்காதவன்னா இன்னொரு மாதிரி பேசுவாங்க. நீ எப்போதும் நியாயத்தை ஆளுக்காளு மாற்றி பேசாத. எது நியாயமோ அதைப்படியே பேச பழகு. உனக்கு பிடிச்சவங்க தப்பே செஞ்சாலும் அவங்களுக்கு சாதகமாக நிற்கிறதும், பிடிக்காதவங்க நல்லதே செஞ்சாலும் அவங்கள்ட்ட எதிர்த்து குறை சொல்லி சண்டை போடுறதும் நீ செய்யக்கூடாத விஷயங்கள் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. எப்போதுமே இந்த உலகத்துல யாருக்கும் எங்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதுதானே உண்மை. நீ ஒருபோதும் துவண்டு போகாதே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானம் இழக்காதே. உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் நியாயத்தை விட கோபத்துல நீ விட்ட வார்த்தையை தான் இந்த உலகம் பெருசா பார்க்கும். அதனால எப்போதுமே அமைதியாயிரு. நிதானமா யோசிச்சு எல்லா விஷயங்களையும் பொறுமையாக செய்ய பழகு. உன்னுடைய புது முயற்சிகளுக்கெல்லாம் இந்த வராகி அம்மா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க தான் போறேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. இந்த நாள் உனக்கு கடினமானதாக இருந்தாலும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நிச்சயமா உனக்கு பிரகாசமான நாளாகவே இருக்க போகுது. சில நேரத்துல உறவுகள்னு நமக்கு யாருமே இல்லையே நினைச்சு வருத்தப்படுற இதே மனிதர்களாகிய நீங்கள் தான் சில பேர் இருக்குங்கிற பார்த்து, சில உறவுகளை பார்த்து ஏன்தான் இவங்கெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்கிறாங்களோன்னு நினைக்கவும் வைக்கிறார்கள் அல்லவா? சில நேரம் எங்கே உறவுகள்னு தேட தோணுது, சில நேரம் எதுக்காக இந்த உறவுன்னு நினைக்க தோணுது. அப்படிதானே ஒவ்வொரு மனிதருடைய செயல்களையும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதாக இருக்கு. எப்போதும் யாரையும் முழுசா புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை. அவசரப்பட்டு இவங்க இப்படி அவங்க அப்படி நீயாக ஒரு முடிவுக்கு வந்துடாதே. எல்லா மனிதனின் பழக்க வழக்கங்களும் செயல்களும் மற்றவங்களுடைய உறவுகள் அவங்க எப்படி வச்சுக்கிறாங்க, நல்லபடியாக நடந்துக்கிறாங்களா, இல்லை அடுத்தவனை ஏமாற்றி தான் தான் பெருசுன்ற சுயநலமாக நடந்துக்கிறாங்களான்றத எல்லாத்தையும் பொறுமையாக கவனித்து பார்த்து அப்புறமா அதை பற்றி புரிந்துகள். உன்னுடைய பலவீனம் அன்பாக இருக்கும்போது நான் ஒருபோதும் அதோட விளையாட மாட்டேன். ஆனால் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க என் செல்லமே.
நீ என்னதான் உண்மையான அன்போடும் பாசத்தோடும் இருந்தாலும் மற்றவங்க எல்லாரும் தேவைக்காக உன்னை தேடி வரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. நீ தான் அவர்களை கவனமாக ஒதுக்கி வைக்க கற்றுக்கணும். உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருப்பதற்கு இந்த வராகி அம்மா பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் கூட யார் இருக்கணுன்றதை நீ தான் விரும்புகிற. ஆனால் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றத அதுக்கு முன்பாக நீ தெளிவாக தெரிந்து கொள்ளணும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தாலும் அது நடக்காமல் போனாலும், ஒரு விஷயம் கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் தள்ளி போவதற்கும் கூட ஒரு காரணம் இருக்குது. சில பேரை நீ பார்க்கறதுக்கும் சில பேரை பார்க்கவே முடியாமல் நீ தவிப்பதற்கும் கூட ஒரு காரணம் இருக்குது என் செல்லமே. அனைத்தையும் காரணத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா இப்போது உன் வாழ்க்கையில வெற்றியை தர தயாராயிட்டேன். நீ மனசுல ஆயிரம் ஆயிரம் ஆசைகளை வச்சிருந்தாலும் எத்தனையோ எதிர்பார்ப்புகளை வச்சிருந்தாலும் அதை வெளிக்காட்டாம உன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சு எந்த சந்தோஷமும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்கிறாய் என்பதை பார்த்துட்டு தான் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா நானே உன்னை தேடி வந்தேன் என் செல்லமே. வாழ்க்கையில எப்போதுமே பொறுமையோடு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் தாமதமாக கிடைச்சாலும் அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மனநிறைவை தரும் விதமாகவும் இருக்கும். நீ எப்போதும் பொறுமையாக இரு. நீ செய்கிற காரியங்களில் உனக்கு நல்லபடியாக மாபெரும் வெற்றியை தருவதற்கு இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். இடைவிடாத முயற்சியோடு நீ எதை செய்தாலும் அது நிச்சயம் வெற்றியை தரும் என் செல்லமே. உன்னை யார் அலட்சியம் செய்தாலும் அப்படிப்பட்ட மனிதர்களை நீ திரும்பி கூட பார்க்காத. உண்மையான அன்பின் வழிகள் அவர்களுக்கு தெரியாது. நீ உண்மையா எல்லார் மீதும் அன்பு செலுத்துற, அன்பா பார்த்து பார்த்து பக்குவமா பார்த்து பதவிசா நடந்துக்கிற. ஆனா மற்றவங்க உன்னை அப்படி நினைப்பதே கிடையாதுன்னு உனக்கு இன்னுமா புரியல? உன்னை யார் அலட்சியப்படுத்தினாலும் அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. உனக்கு எல்லாமுமா இருக்கிற இந்த வராகி அம்மா உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நானே முன்னின்று நடத்தி கொடுக்குறேன். எல்லாத்தையும் நீ சரி சரின்னு பொறுத்துக்கிற, எல்லாத்தையும் சகிச்சுக்கிறன்றதுக்காக அடுத்தடுத்து யார் உன்னை உதாசீனம் செய்தாலும் அதை நீ பொறுத்து கொள்ளாதே என் செல்லமே. உதாசீனப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் அலட்சியப்படுத்துறதும் ஒரு அளவுக்கு மீறி போகும்போது நீ பொங்கி எந்திரிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நீ இப்படியே பேசாம இருந்தினா அப்புறம் உன்னை அடிமையாக்கி நீ ஒரு ஆள் உனக்கு விருப்பம் இருக்கும் என்பதையே இந்த உலகம் மறந்து விடுவேன் செல்லமே. எப்போதும் முடிஞ்ச அளவுக்கு பேசாம இருன்னு நான் தான் சொல்லியிருக்கேன். பேசுகிற வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு அதிகம் அர்த்தம் இருக்கவும் செய்யுது. ஆனால் அதுக்காக எல்லா இடத்துலையும் நீ பேசாமலே இருந்தினா அப்புறம் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களும் கூட கிடைக்காம நடக்க வேண்டிய நல்லதும் கூட நடக்காமல் போய்விடும் அல்லவா?
எல்லா நேரங்கள்லையும் நீ எதையாவது மனசுக்குள்ள யோசிச்சு பாரமாக சுமந்துக்கிட்டே இருக்காத. உன் மன பாரத்தை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உன்கிட்ட என்ன இருந்தாலும் அதை நான் தான் கொடுத்துருக்கேன்னு நினச்சி மகிழ்ச்சியோடு இரு. உன்னிடம் எது இல்லையோ அதை நான் கொடுப்பேன் என நம்பி நம்பிக்கையோடு இரு. உன் கவலைகளையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லிட்டீனா போதும், அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நானே கொடுத்துருவேன் என் செல்லமே. எப்போதும் அடுத்தவங்களுக்கு நீ கொடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் உன்னை நல்லவன் வல்லவன்னு சொல்லுவாங்க. என்னைக்காவது கொடுக்கறத நிறுத்தி பார்த்தீனா, உதவி செய்கிறத நிறுத்தி பார்த்தீனா, அவங்க யாருன்றத உனக்கு அவர்கள் செயல்கள் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் புரிய வச்சிருவாங்க என் செல்லமே. எப்போவுமே எது நடந்தாலும் அதை குறை சொல்லாமல், குற்றம் சொல்லாமல், குறைவாக நினைக்காம நடந்தது எல்லாமே நன்மைக்கே நீ நினச்சினா இனி நடக்கப்போவது உன் வாழ்வில் நன்மையாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்வேன். உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் உன் விருப்பத்துக்கு ஏற்றாற் போலவே நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். எப்போது தவறு செய்தாலும் அதை எப்படி அடுத்த முறை சரி செய்வதுன்றதை கற்றுக்கோ. தவறு செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அதுவும் ஒரு அனுபவம் தான். தவறே செய்யாமல் எது சரின்றதை எப்படி கற்றுக்க முடியும்? அதனால் தப்பு செஞ்சிட்டோம், தவறு நடந்துடுச்சுன்னு ரொம்ப சோர்ந்து போகாத. காசு பணம் வீணாக போனாலும் பல அனுபவங்கள் கிடைச்சதின் மூலமாக அடுத்த முறை பெரிய அளவில் நஷ்டப்படாமல் நீ தப்பிக்க முடியும். இந்த வராகி உனக்கு துணையாக இருக்கும்போது இந்த பாவப்பட்ட நடுத்தர வாழ்க்கையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தருவேன். சாப்பிட்றதுக்காக தான் சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றதுக்காக தான் சம்பாதிக்கிறதுக்காக தான் வேலைக்கு போகிறோன்னு தெரிஞ்சாலும் கூட வேலைக்கு போக நேரம் ஆச்சுன்னு நினச்சிக்கிட்டு பல நாட்கள் நீ சாப்பிடாமலே வேலைக்கு போகிறத நான் பார்க்குறேன். என் அன்பு பிள்ளையே, கடைசியில் எதுக்காக சம்பாதிக்கிறதுன்றதை மறந்துட்டு சம்பாதிக்கணும் வேலைக்கு போகணுன்றது ஞாபகத்தோடையே சாப்பிடக்கூட முடியாமல் தூங்கக்கூட முடியாமல் நீ அல்லல் படவோ அவதிப்படவோ வேண்டாம் என் செல்லமே. சம்பாதிக்கணுங்கிறது முக்கியம்தான், காசு பணங்கிறது முக்கியம்தான். ஆனால் உன் உடம்பையும் உன்னுடைய நலனையும் கூட நீ பார்த்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலும் நீ அவமானப்படாமல் கஷ்டப்படாமல் உனக்கான எல்லாத்தையும் செய்கிறதுக்கு இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் எல்லாத்துக்கும் தயங்கிக்கிட்டே இருக்காம ஒரு முறை தைரியமாக முயற்சி செஞ்சு தான் பாரு. கண்டிப்பாக அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவேன்.